ஒரு கனசதுர வடிவம் கொள்ளுமாறு கீழ்காணும் படம் அடிக்கப்பட்டால் நான்கு புள்ளிகள் கொண்ட முகத்திற்கு எதிராக எத்தனை புள்ளிகள் கொண்ட முகம் அமையும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இதுக்கு முன்னாடி உள்ள படத்தில் என்ன பார்த்தோம்? நீளமான பக்கம் இருக்கும், அப்புறம் வந்து என்ன எஞ்சியுள்ள பக்கம் பார்த்தோம். இதில் வந்து இப்படி கொடுத்துருக்காங்க. சரியா? எப்படி கொடுத்தாலும் நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்? ஒன்று விட்ட ஒன்று நமக்கு என்னது எதிர்முகமாக அமையும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முன்னாடி நம்பர் பார்த்தோம், லெட்டர்ஸ் வரும். இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, புள்ளி வச்சு கொடுப்பாங்க, ஒரு படம் கொடுத்து கொடுக்கலாம், ஏதாவது ஒரு வடிவம் கொடுத்து கொடுக்கலாம். சரியா? இப்போ நமக்கு என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, இந்த நான்கு புள்ளிகள் கொண்ட முகத்துக்கு எதிராக எத்தனை புள்ளிகள் கொண்ட முகம் அமையும்னு கேட்டிருக்காங்க. சரியா? நமக்கு தெரியும் ஒன்று விட்ட ஒன்று எதிர்பக்கம். இந்த முனைகள் பொருந்திருந்தால் நமக்கு என்னது அடுத்த பக்கமாக தான் அமையும், எதிர்பக்கமாக அமையாது. இது தெரிஞ்சிருந்தாலே நமக்கு போதும். அப்போ இந்த ரெண்டு புள்ளிகளுக்கு இதுக்கு எதிர்பக்கம் எது வரும்? இந்த ஐந்து புள்ளிகள் கொண்டது வரும். சரியா? அப்புறம் இந்த மூணுக்கு இந்த ஒன்று வராது, ஏன்னா இந்த முனைகள் வந்து இணைந்திருக்கா, அப்போ வந்து அடுத்த பக்கமாக தான் வரும். அப்போ இந்த ஒன்றுக்கு எதிர்பக்கம் எதாவது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு, இது வந்து நமக்கு எதிர்பக்கமாக வரும். அப்போ எஞ்சியுள்ளது என்னது? இந்த மூணு நாலு தான். அப்போது இந்த இந்த மூணு புள்ளிகள் கொண்டதுக்கு எதிர்பக்கமாக எது வரும்? நாலு வரும். நாலுக்கு இந்த மூணு வரும். அப்போது நம்ம கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? நான்கு புள்ளிகள் கொண்ட முகத்துக்கு எதிராக எத்தனை புள்ளிகள் கொண்ட முகம் அமையும்னு கேட்டிருக்காங்க. நான்கு புள்ளிகள் கொண்ட முகத்திற்கு எதிராக நமக்கு எத்தனை புள்ளிகள் கொண்ட முகம் அமையும்? மூன்று புள்ளிகள் கொண்ட முகம் அமையும். இதுக்கு அப்போ இது கரெக்ட் ஆன்சர் என்ன? ஆப்ஷன் டூவில் இருக்கிற த்ரீ தான் அது கரெக்ட் ஆன்சர்.